அனைவருக்கும் வணக்கம். இது psfarmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பெரியா. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய இந்த மாட்டு பண்ணை வச்சிருக்கிறவங்க, பால் பண்ணை வச்சிருக்கிறவங்க சொல்லக்கூடிய ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, நாங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளவோ வந்துட்டு மெனக்கிட்டு வந்துட்டு மாடுகளை வந்துட்டு நாங்கள் பராமரிக்கிறோம், மாடுகளை பராமரித்து அதுக்காக நிறைய நேரம் வந்து செலவிடுறோம். ஆனாலும் எங்களுக்கு அந்த ஒரு லிட்டர் மேலே இருக்கக்கூடிய அந்த வருமானம் அப்படிங்கிறது கம்மியாக வருது. அதாவது பால் வந்துட்டு ரேட்டு கம்மியாக எடுக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நம்ம போயிட்டு வந்துட்டு ஒரு பாலோட லிட்டரை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுங்க சொல்லிட்டு ஒரு சொசைட்டியில் போய் நம்ம சொல்ல முடியாது. ஓகேங்களா? நம்மளுடைய பாலில் என்ன பிரச்சனை இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நாம வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வருமான ரேட் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்துட்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? அப்போது ஒரு ஒரு பாலில் எடுத்துட்டோம் அப்படின்னா அதனுடைய ரேட்டை நிர்ணயிக்கிறதுக்கு மேக்ஸிமம் இருக்கக்கூடிய சத்து என்ன அப்படின்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட் கண்டென்ட், இன்னொன்று பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப்னு சொல்லக்கூடிய இதர சத்துக்கள் சொல்லக்கூடிய கண்டென்ட். ஓகேங்களா? அப்போ அதாவது புரதச்சத்து. ஒரு பாலை வந்துட்டு ஒரு கொழுப்பு சத்தும் புரதச்சத்தும் சேர்ந்து தான் வந்துட்டு ஒரு பாலை வந்துட்டு ரேட்டை வந்துட்டு நிர்ணயிக்குது அப்படிங்கிறதுல நீங்கள் வந்துட்டு தெளிவாயிடணும். ஓகேங்களா? அப்போது இந்த பாலில் நாம் ஊற்றக்கூடிய பாலில் ஃபேட் கண்டென்ட்டையும் எஸ்என்எஃப்னு சொல்லக்கூடிய புரதச்சத்தையும் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நாம் என்ன பண்ணணும்னு நம்மளுக்கு தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த வழிமுறைகளை நம்ம எடுப்போம், அதுக்கு தகுந்த வேலைகளை நம்ம செய்வோம், அதுக்கு தகுந்த வருமானமும் லிட்டர் மேலே நம்மளுக்கு வந்துட்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு தான் நான் வழிகளை தான் நான் இப்போ உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. அது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமக்கு சேனலுக்கு புது வியூவர்ஸ் வந்து நீங்கள் அப்படியே மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? பொதுவாக ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு அதாவது ஒரு மாடை நீங்கள் பால் கரைக்கணும், அந்த பால் ரேட்டு வரணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு என்ன இருக்கணும், ஃபேட் கண்டென்ட் அதிகமாக இருக்கணும், எஸ்என்எஃப்பும் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு ரேட் வரணும், ரேட்டு வரும். ஓகேங்களா? இது நீங்கள் பேசிக்காக புரிஞ்சுக்கணும். அப்போது ஃபேட் அதிகமாக இருக்கணும், எஸ்என்எஃப் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா அது எந்த எந்த மாட்டில் வந்துட்டு ஃபேட் அதிகமாக இருக்கும், எந்த மாட்டில் வந்துட்டு ஃபேட் கம்மியாக இருக்கும், அந்த லெவலில் வந்து அதை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்கணும். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ப்ரீடு லெவலில் சூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கறவை மாடு, அதே மாதிரி கறவை மாட்டுக்கு ஒரு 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 டைப் ஆஃப்ல இருக்கும். அதே மாதிரி பசு மாட்டுக்கு, நாட்டு பசு மாட்டுக்கு ஒரு டைப் ஆஃப்ல இருக்கும், எருமைக்கு ஒரு டைப் ஆஃப் இருக்கும், ஹெச்எஃப்க்கு ஒரு டைப் ஆஃப் இருக்கும். இதில் எந்த மாடு கம்மியாக இருக்கும், எந்த மாடு அதிகமாக இருக்கும், அது அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஆவரேஜாகவே உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? இப்போ இப்போ பேசிக்காக சொல்லணும்னா ஹெச்எஃப்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேட் கண்டென்ட் ரொம்பவே கம்மியாக இருக்கும், எருமைக்கு ஃபேட் கண்டென்ட் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும், ஆனால் குவான்டிட்டி ஆஃப் மில்க் வந்துட்டு கம்மியாக இருக்கும். அதேமாதிரி சிந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், ஆனால் குவான்டிட்டி ஆஃப் மில்க் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்கும், ஃபேட் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், எஸ்என்எஃப் அதிகமாக இருக்கும், எல்லாமே சேர்ந்துருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு பேசிக்காக வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எந்த ப்ரீடு வச்சிருந்தாலும் சரி, நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஹெச்எஃப் வச்சிருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சிந்து கிராஸ் வச்சிருந்தாலும் சரி, இல்லை கறவை மாடு வச்சிருந்தாலும் சரி, இல்லை நாட்டு மாடு வச்சிருந்தாலும் சரி, இல்லை எருமை வச்சிருந்தாலும் சரி, whatever it is you have, என்ன மாடு வச்சிருந்தாலும் அந்த பர்டிகுலர் மாடு பர்டிகுலர் ப்ரீடுக்கு அதனுடைய எஸ்என்எஃப்பையும் அதனுடைய ஃபேட் லெவலையும் அடித்து பீக் லெவலில் கொண்டு போகிறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நான் வீடியோவில் சொல்ல போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஹெச்எஃப்ஏ கூட வச்சிருங்க, ஹெச்எஃப்ல ஃபேட் கண்டென்ட் ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்கக்கூடிய மாடு. ஆனால் நம்ம அந்த ஹெச்எஃப் மாடை வச்சிருந்து அந்த ஹெச்எஃப் உடைய பீக் லெவல், அதாவது அதோடைய மேக்ஸிமம் லெவல் நம்மளுக்கு கொடுக்குதாங்கிறதா எங்க சந்தேகம். ஓகேங்களா? அது கொடுக்காது. ஓகேங்களா? அதுதான் இப்போ சந்தேகம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஒரு ஹெச்எஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்துட்டு ஃபேட் கண்டென்ட், அதுதான் அதனுடைய ஹை பீக் லெவலில் கொடுக்கக்கூடிய ஒரு மாடுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நம்ம வந்துட்டு ஆவரேஜாக நம்ம என்ன கொடுத்துட்ருப்போம் இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் பர்சன்டேஜ் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் கொடுத்துன்னு இருப்போம். அதை நம்ம எயிட்டுக்கு கொண்டு வரதுக்கு என்ன பண்ணணும், அப்படி என்னென்ன முறைகளை நம்ம ஃபாலோ பண்ண போகிறோங்கிறத இப்போ இந்த வீடியோ நான் சொல்ல போகிறேன். இது எந்த ப்ரீடுக்காக இருந்தாலும் அதனுடைய மேக்ஸிமம் பீக் லெவல் அச்சீவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ண பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ நான் கிளியர் கட்டாக உங்களுக்கு சொல்ல போகிறோம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த ப்ரீடு வச்சுங்கிறத வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி நம்மளுக்கு மேட்ரு இல்லை, நான் முதலே சொல்லிட்டேன். ஆனால் நீங்கள் எந்த ப்ரீடு வச்சாலும் அதோட மேக்ஸிமம் லெவலில் நம்ம அச்சீவ் பண்ணுறோமாங்கிறதான் இங்கே வந்துட்டு கேள்விக்குறியாக இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எந்த வகை தீவன முறைகளை நீங்கள் கொடுத்துருந்தாலும் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உலர் தீவன முறைகளை நீங்கள் கம்பல்சரி வந்துட்டு ஒரு நாளைக்கு நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். உலர் தீவனம்னா என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இது தட்டை பில்லாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க வைக்கு பில்லாக இருக்கட்டும், அதாவது காய்ந்த தீவனங்கள், காய்ந்த உலர் தீவனங்கள், இதை தான் த வந்துட்டு உலர் தீவனம் சொல்கிறது. காஞ்ச பில்லு வை இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடலை கொடியாக இருக்கட்டும், இது எல்லாமே காஞ்ச தீவனம். இந்த கடலை கொடி, காஞ்ச தீவனம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டயட் லிஸ்ட்டில், அதாவது உங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை ஒரு வேலைக்கு இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி, அதாவது டெய்லி பேசிஸ் ரெண்டு வேளை மூணு வேளை வந்துட்டு நீங்கள் கம்பல்சரி வந்துட்டு கொடுக்கணும். ஓகேங்களா? எந்த அளவுக்கு நீங்கள் இதை நீங்கள் கொடுக்குறீங்களோ அப்போ தான் வந்துட்டு கொழுப்பு சத்து அப்படிங்கிறது அதிகமாகும். ஓகேங்களா? இதில் கொழுப்பு சத்து அதிகப்படுத்துறதுக்கு ஃபஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். அதுக்கடுத்து SNF அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணும்போது சொல்கிறேன். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உலர் தீவனங்களை நீங்கள் வந்துட்டு கொடுக்கணும் கொழுப்பு சத்தை அதிகப்படுத்துறதுக்கு. ரெண்டாவது ஒரு விஷயம், கொழுப்பு சத்தை அதிகப்படுத்துறதுக்கு இன்னொரு இன்னொரு மெத்தட் இருக்குது. அது என்ன அப்படின்னா, அதாவது புண்ணாக்கு வகைகளை வந்துட்டு அதிகமாக நீங்கள் வந்துட்டு மாடுகளுக்கு வந்துட்டு சேர்த்துக்கணும். புண்ணாக்கு வகைன்னா என்ன, என்னென்ன புண்ணாக்கு இருக்குது? ஃபார் எக்ஸாம்பிள் கடலை புண்ணாக்கு இருக்குது, எள்ளு புண்ணாக்கு இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் புண்ணாக்கு இருக்குது. இத்தனை வகை புண்ணாக்குகள் இருக்குது. ஓகேங்களா? இதில் செக்கில் ஆட்டின புண்ணாக்கு தான் இருக்குமா, இல்லை இந்த புண்ணாக்கு தான் இருக்கணுமா, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாது. உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடலை புண்ணாக்கில் வந்துட்டு கொழுப்பு சத்து அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஈஸியாகவும் வந்துட்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்துட்டு கடலை புண்ணாக்கு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு இருந்தால் இன்னும் ரொம்ப பெட்டர். ஓகேங்களா? மற்றபடி தேவையில்லை, பட் இருந்தால் உங்களுக்கு வந்து ரொம்ப பெட்டர். ஓகேங்களா? கடலை புண்ணாக்கு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கடலை புண்ணாக்கை நீங்கள் நல்லா ஊற வச்சு தான் கொடுக்கணும், அப்படியே கொடுக்கக்கூடாது. நல்லா ஊற வச்சு, முன்னாடி நல்லா ஊற வச்சு இருக்கக்கூடிய கஞ்சி தண்ணிகளோ இல்லை கொடுக்கக்கூடிய கஞ்சி தண்ணி இல்லை புண்ணாக்கு தனியாகவே ராவாக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு கொழுப்பு சத்து மாடுகளுக்கு வந்துட்டு கிடைக்கும் பாலில். இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது என்ன பண்ணால் ஒரு ப்ராப்பரான கலப்பு தீவனத்தை வந்து நீங்கள் மேக் பண்ணி வச்சுக்கணும். கலப்பு தீவனம்னா என்ன சொல்கிறேன் அப்படின்னா அடர் தீவனம். அதாவது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடையில் மார்க்கெட்டில் விற்கக்கூடிய கலப்பு தீவனம், அதாவது இந்த இந்த எஸ்கேஎம் தீவனம், இந்த மாதிரி பல வகையான மாட்டு தீவனங்கள் இருக்குது. அந்த பெல்லட் ஃபார்மட்டில் பெல்லட் ஃபார்மில் இருக்கும். ஸோ குச்சி தீவனம் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்துட்டு ஒரு நல்ல பிராண்டை நீங்கள் வந்துட்டு வாங்கி வந்துட்டு யூட்டிலைஸ் பண்ணுறது ரொம்பவே பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? கன்சிடர் பண்ணுறது. அதேமாரி இன்னொன்று விஷயம், கலப்பு தீவனத்தை நீங்கள் கடையில் தான் வாங்கி வைக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. நம்மளுடைய நம் நீங்களே வந்துட்டு வீட்லேயும் மேக் பண்ணிக்கலாம். அது எப்படி மேக் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து கூட நீங்களே வந்துட்டு மேக் பண்ணிக்கலாம் கலப்பு தீவனத்தை. ஓகேங்களா? அதை நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கணும். இது ஒரு விஷயம்.
ரெண்டாவது, அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது தாது உப்பு கலவை வந்துட்டு இருக்கணும். நீங்கள் கொடுக்கக்கூடிய தீவனங்கள்ல கொடுக்கக்கூடிய உணவு முறைகளில் தாது உப்பு இல்லை அப்படின்னா, அதாவது மினரல்ஸ் இல்லை அப்படின்னா அது எந்த அளவுக்கும் பிரயோஜனப்படாது. கரெக்டுங்களா? அது அதே மாதிரி நீங்கள் ஒரு நல்ல தாது உப்பு கலவை வந்துட்டு ஒரு நல்ல உங்களோட உங்களோட சரௌண்டிங்கில் உங்களோட வெட்டினரி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி ஒரு நல்ல பிராண்ட் தாது உப்பு கலவை வந்துட்டு வாங்கி வச்சுக்கிறது ரொம்பவே நல்ல நல்லது. கவர்மெண்ட்லேயே கூட கிடைக்குது. ஓகேங்களா? கவர்மெண்ட் வெட்டினரி ஹாஸ்பிட்டலே கிடைக்குது. ஓகேங்களா? வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தாது உப்பு கலவை அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லி பேசிஸில் ஒரு இர ஒரு இருபது கிராம் டு முப்பது கிராம் அந்த மாதிரி வந்துட்டு கொடுக்குறது ரொம்பவே நல்லது. இது ஒரு விஷயம் கொழுப்பு சத்தை அதிகப்படுத்துறதுக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது, இதை நீங்கள் கம்பல்சரி ஃபாலோ பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா சோடா உப்பு. ஓகேங்களா? ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் பார்த்தியா, சோடா உப்பு. இதை வந்துட்டு பார்த்து சமையல் சோடா இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா டெய்லி பேசிஸில் நல்லா பால் கம்மியாக ஒரு ஆவரேஜாக கறக்கிற மாட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிராம் டு பன்னெண்டு கிராம் அந்த மாதிரி கொடுக்கலாம். நல்லா இருபது லிட்டர் முப்பது லிட்டர் கறக்கிற மாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிராம் டு பதினஞ்சு கிராம் இருபது சாரி இருபது கிராம் டு இருபத்தஞ்சு கிராம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இந்த உப்பை வந்துட்டு சேர்த்து கொடுக்கலாம். இது எப்படி கொடுக்கணும்னா நான் சொன்ன அளவை வந்துட்டு மூணாக பிரித்து மூணு வேளைக்கு கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ ஒரு இருபது கிராம் எடுக்கிறீங்கன்னா அதை மூணாக பிரிச்சுன்னா எவ்வளோ வரும் அது அந்த மாதிரி கொடுக்கணும். மூணு வேளையும் வந்துட்டு தண்ணியில் சேர்த்து வந்துட்டு இந்த சோடா உப்பு கொடு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த சோடா உப்பு என்ன எதுக்காக கொடுக்க சொல்கிறோம்னா டைஜஷன் ப்ராப்ளத்தை நல்லா சால்வ் பண்ணும். உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய தீவனம் வந்துட்டு நல்லா அதில் இருக்கக்கூடிய நல்ல மினரல்ஸை வந்துட்டு உடம்புக்குள்ளே ஊற வைக்கிறதுக்கு இது ரொம்பவே வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? அதனால வந்துட்டு இந்த சமையல் சோடா வந்துட்டு பயன்படுத்த சொல்கிறேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுக்காக வந்து சொல்கிறேன்னா, அதாவது கொழுப்பு சத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக சொல்லிட்டு இருந்த வழிமுறைகள். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப்னு சொல்லக்கூடிய புரதச்சத்தை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன வழிகள் அப்படிங்கிறத பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இதுவும் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த ரேட்டை வந்துட்டு அச்சீவ் பண்ண முடியும். கரெக்டாக? ஸோ இது புரதச்சத்து புரதச்சத்துன்னு சொல்லிட்டு நம்ம நார்மலாக சொல்லிக்கலாம் இந்த எஸ்என்எஃப் அப்படிங்கிறத. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு நல்ல கொழுப்பு அதாவது புரதச்சத்து நிறைந்த வந்துட்டு ஒரு தீவன முறைகளை வந்துட்டு நீங்கள் கொண்டு வரணும். அது ஃபார் பச்சை தீவனங்களில் இப்போ நீங்கள் கொடுக்கக்கூடிய கோஃபோரோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சோளமோ இந்த மாதிரி தீவனங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புரதச்சத்து அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? மாவுச்சத்து தான் வந்துட்டு அதில் அதிகமாக இருக்கும். இன்னொரு விஷயம் நல்லா சொல்கிறேன், மாவுச்சத்து அதிகப்படுத்தி கொடுத்தா நிறைய பேர் வந்து மாவுச்சத்து அதிகப்படுத்தினா தான் நல்லா பால் கறக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு ஒரு மித்த கிளப்பி ஒரு நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. மாவுச்சத்து அதிகமாக இருந்தால் பால் வந்துட்டு ரேட் வந்துட்டு கம்மியாக தான் ஆகும். அதனால் மாவுச்சத்தை குறைச்சிட்டு புரதச்சத்தையும் ஃபேட் கண்டென்ட்டையும் அதிகப்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை தான் வந்துட்டு பண்ணணும். ஓகேங்களா? அதை நான் உங்களுக்கு இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போது அதை நான் சொன்ன அந்த கோ ஃபோரு இந்த இந்த நான் சொன்ன அந்த கோ ஃபோரு அந்த அப்புறம் கோ த்ரீ இந்த மாதிரி இதில் இதில் இருக்க பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சோளம் இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாவுச்சத்து அதிகமாக வந்துட்டு இருக்குது, புரதச்சத்து அப்படிங்கிறது கம்மியாக இருக்குது. அப்போ புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய தீவனங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வேலி மசால், குதிரை மசால், முயல் மசால், சவுண்டில், அகத்தி, சூபா புல், அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அசோலா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புரதச்சத்து அதிகமாக நிறைந்த வந்துட்டு உணவுகள். ஓகேங்களா? இதில் அதே மாதிரி இந்த மர வகையில் இருக்கக்கூடிய தழை வகைகள், மரத்தில் இருக்கக்கூடிய பயிர் வகைகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவு முறைகள். இதில் ஏதாச்சும் ஒரு ரெண்டு மூணு உங்களுக்கு எது அவைலபிலிட்டி எது கிடைக்குதோ உங்கள் சரௌண்டிங்கில், இல்லை எது உங்களால் பயிரிட முடியுமோ அதை ஒரு ரெண்டு மூணு வகையை வந்துட்டு நீங்கள் பயிரிட்டுட்டு அதை நீங்கள் ஆட் பண்ணுறது மூலிமா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அதை நீங்கள் தீவனங்களாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரதச்சத்துன்னு சொல்லக்கூடிய அந்த எஸ்என்எஃப் ரேட் வந்துட்டு ரொம்ப ஹை லெவலில் இருக்கும். ஓகேங்களா? இது ஒரு விஷயம்.
அது அதுக்கு அடுத்து இது இன்னொன்று என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது புண்ணாக்கு வகைகளை வந்துட்டு அதேமாதிரி நான் சொன்ன மாதிரி இதுலேயும் வந்துட்டு புண்ணாக்கு வகைகளை நீங்கள் அதிகப்படுத்தி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு SNF அப்படிங்கிறது கூடும். ஓகேங்களா? அடுத்து இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் இதில் என்ன அப்படின்னா, இன்னொரு SNF அதிகப்படுத்துறதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், பருத்தி கொட்டையை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அதிகமாக நீங்கள் வந்துட்டு மாடுகளுக்கு கொடுக்கலாம். பருத்தி கொட்டையை அப்படியே நீங்கள் ராவாக கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அதில் அதில் பால் கேப்சூல் அதில் ஒரு நச்சுத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். பா பால் கேப்சூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நச்சுத்தன்மை இருக்கும். அதை வந்துட்டு அது என்ன நீங்கள் அப்படியே கொடுத்தீங்கன்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா, இருக்கக்கூடிய உணவுகளும் சரி, இல்லை பருத்தி கொட்டையில் இருக்கக்கூடிய உணவுகள் மினரல்ஸும் சரி, இல்லை ஆல்ரெடி வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய உணவுகளில் இருக்கக்கூடிய மினரல்ஸும் சரி, குடலுக்குள் குடல் உறிஞ்சாமல் இது உறிஞ்சி இந்த நச்சுத்தன்மை வந்துட்டு உறிஞ்சி எடுத்துக்கும். அதனால் வந்து நீங்கள் பருத்தி கொட்டை அப்படியே ராவாக கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா மாடு மெலிஞ்சு தான் போகும். ஓகேங்களா? அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா பருத்தி கொட்டையை நீங்கள் வாங்கி முன்கூட்டியே ஊற வச்சு மறுநாள் நீங்கள் வந்துட்டு கொடுக்கலாம். ஓகேங்களா? ஊற வச்சு கொடுக்கறது மூலிமா அந்த நச்சுத்தன்மை போயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஊற வச்சு கொடுக்கணும். அது புண்ணு இது புண்ணாக்கா இருந்தாலும் சரி, இல்லை அப்படியே ரா கொட்டையாக இருந்தாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும் நீங்கள் முன்னாடியே முன்கூட்டியே ஊற வச்சு நீங்கள் கொடுக்கலாம். இப்படி பண்ணுறது மூலிமா உங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா பருத்தி கொ அந்த எஸ்என்எஃப்னு சொல்லக்கூடிய அந்த புரதச்சத்து வந்துட்டு அதிகமாக வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு டயட் பிளானாக நீங்கள் போட்டுட்டு ஒரு நாளைக்கு இதை கொடுக்கணும், மறுநாள் மதியம் இதை கொடுக்கணும், அதுக்கப்புறம் ஈவினிங் இதை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு டயட் பிளான் போட்டு நீங்களே ஒரு சார்ட் ரெடி பண்ணி இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாட்டுக்கும் எந்தெந்த ப்ரீடு இருக்கோ அந்தந்த ப்ரீடுக்கான டாப் அதோட அதோட பீக் லெவலில் வந்துட்டு அதோட பீக் லெவலாக இருக்கக்கூடிய ஃபேட்டும் எஸ்என்எஃப்பையும் நீங்கள் வந்துட்டு அச்சீவ் பண்ண முடியும். இப்படி பண்ணீங்க அப்படின்னா ரேட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது நம்ம இது நம்ம சொல்கிறது மூலிமா வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு புரியாது. நீங்கள் இதை நடைமுறைப்படுத்தி நீங்கள் செயல்படுத்தி பார்த்தா தான் உங்களுக்கு வந்துட்டு தெரியும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு புரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே வந்துட்டு கமெண்ட்டில் கேளுங்க. இல்லை என் கூட எதனா பர்சனலாக வந்துட்டு சேட் பண்ணணும் அப்படின்னா நம்ம Instagram I D P S farmers one அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு என் கூட நீங்கள் பர்சனலாக மெசேஜ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு psfarmers என்ற யூடியூப் சேனல் வந்து நீங்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் மாடு வளர்க்குறாங்க, ஆடு வளர்க்குறாங்க, இல்லை டைரி ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணி ஏதாவது ஐடியாவில் இருக்காங்க அப்படின்னா இந்த நம்மளுடைய சேனலையும் இந்த வீடியோவை உங்களுக்கு வந்து தாராளமாக அவங்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் யாராச்சும் மாடு வளர்க்குறீங்க அப்படின்னா மறந்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you so much guys. Bye bye. See you the next video. Thank you.